வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு மின்சார தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு விதமான தைலம். அது மூன்று பொருள்களை வந்து நம்ம ஒன்று சேர்த்தோம்னா அந்த தைலத்தை உருவாக்கலாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். என்னென்னா, இப்போ வந்து இது பாருங்கள், இதுதான் தைமால், மென்தால், பச்சை கற்பூரம். இது மூணும் மூணு தான் மிக முக்கியம். தைமால், மென்தால், பச்சை கற்பூரம். இது மூ தைமால், மென்தால், பச்சை கற்பூரம் மூணு தான். இது என்ன செய்ய போகிறோம், இந்த பாட்டிலில் ஒவ்வொன்றா இப்போ நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பச்சை கற்பூரம் போட்டாச்சு. அடுத்தது தைமால். நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம் தைமால். அப்புறம் மென்தால். மென்தால் தைமால் அப்படின்னா என்ன அப்படின்னா, புதினா உப்பு, புகையிலை உப்பு, புதினா உப்பு, புகையிலை உப்பு, அதுதான் தைமால் மென்தாலுங்கிறோம். இதே இப்படி போட்டாச்சு. இதான் போட்டாச்சா? தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இது என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னா இதுவே தானாகவே காற்றில் வினைபுரிந்து தைலமாக மாறிடும். தைலமாக மாறிச்சுன்னா இதை நம்ம வந்து கை கால் வலி, தலைவலி, சளி பிரச்சனை, காய்ச்சல் இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது வந்து பூச்சிகள் கடிக்குதுன்னு வச்சுங்க, இப்போ சிலந்தி, தேள், அப்புறம் இந்த என்ன சொல்கிறது, இந்த கூடெல்லாம் கட்டணும் குளவி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏதாவது விஷ ஜந்துக்கள் நம்மளை கடிச்சிருச்சுனாலும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி எல்லாம் போட்டாச்சு. போட்டு இப்படி நல்லா குலுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் இது தைலமாக மாறிடும். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் உங்கள் செல்வம். பாருங்கள், இப்போவே லைட்டாக ஆகுது. நன்றி, வணக்கம்.